இஸ்ரேல் கமாண்டோ மேஜர் உள்பட 2 பேர் பலி. ஒவ்வொரு மீட்டருக்கு ஒரு இழப்பு, ஹமாஸ் எச்சரிக்கை. வடக்கு காசாவில் நடைபெற்ற சண்டையில் தங்களது கமாண்டோ பிரிவு மேஜர் மற்றும் ஒரு இராணுவ வீரர் என 2 பேர் பலியாகியுள்ளதாகவும் ஒருவர் படுகாயமடைந்துள்ளதாக இஸ்ரேல் தெரிவித்துள்ளது. வடக்கு காசாவில் இஸ்ரேல் தனது தரைவழி தாக்குதலை தீவிரப்படுத்தி வருகிறது. குறிப்பாக ஷிஃபா மருத்துவமனை உள்ளிட்ட பல மருத்துவமனைகள் 3 நாட்களாக முற்றுகையிடப்பட்டு தாக்கப்பட்டு வருகின்றன. மருத்துவமனைகள் தங்களது செயல்பாடுகளை நிறுத்திக் கொண்டுள்ள நிலையில் அங்கிருப்பவர்கள் படிப்படியாக வெளியேற்றப்பட்டு வந்தனர். அதே நேரம் ஷிஃபா சிகிச்சை பெற்று வந்த 9 குறைமாத குழந்தைகள் மற்றும் 10க்கும் மேற்பட்ட முதியவர்கள் போதிய சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளனர். இந்த நிலையில் வடக்கு காசாவில் நடைபெற்ற சண்டையில் தங்கள் தரப்பில் கமாண்டோ படைப்பிரிவு மேஜர் ஒருவர் மற்றும் மற்றொரு வீரர் உயிரிழந்துள்ளதாக இஸ்ரேல் தெரிவித்துள்ளது. ஒருவர் படுகாயமடைந்துள்ளார். அவர்களது புகைப்படங்களை இஸ்ரேல் வெளியிட்டுள்ளது. முன்னதாக ஹமாஸ் போராளிகள் 20 பேரை கைது செய்துள்ளதாக இஸ்ரேல் கூறியது. இதற்கு ஹமாஸ் பதில் அளிக்கவில்லை. அதே நேரம் காசாவின் ஒவ்வொரு மீட்டர் நகர்வும் இஸ்ரேலுக்கு பலத்த இழப்புகளை உருவாக்கி வருவதாக ஹமாஸ் தெரிவித்துள்ளது. தரைவழி தாக்குதலில் இஸ்ரேல் தரப்பு பலி எண்ணிக்கை 44ஆக அதிகரித்துள்ளதாக அந்நாட்டு ஊடகங்கள் கூறியுள்ளன.